சஞ்சாரம்! சமூக சித்திரம் வழங்குபவர் திக்வல்லை சஃப்வான்.
எழுதியவர் கலாபூஷணம் அம்பாந்தோட்டை நியாஸ் முஹ்ஸீன்.
நீங்க எங்க என்ற சாலிகா எங்க? நீங்க சுருக்கா வரும் வரைக்கும் நான் இருப்பேன் வாசப்படியில். நீங்க எங்க என்ற சாலிகா எங்க? தாருக்கும் தாருக்கும் நீவு உண்டு, இந்த சாய்புக்கு மட்டும் நீவு இல்லை. <laughs> பாட்டு பாடியும் நோ ஆன்சர். சரி சரி, போன் பண்ணி பாப்போம்.
நீங்கள் அழைத்த பெண்மணி இப்போது வேறொரு யோசனையில் இருக்கிறார். சிறிது நேரம் கழித்து பேசவும்.
அப்படி அவக்கு என்னதான் யோசனை? சாலிஹா, சாலிஹா, நீங்க எங்க வா இருக்கீங்க? இங்கேயா?
சத்தம் போட வானாம், சத்தம் போட வானாம்.
என்னப்பா இது, சுவருக்கு காதை வச்சு கொண்டு ஈக்கிய போதா குறைச்சரிக்கு சு சு புசு புசுன்னு பாம்பு மாதிரி சீர்றீங்க. போன்ல வந்த மெசேஜ் சரியா சரிதான். நீங்க தொடர்பு கொண்ட பெண்மணி வேற யோசனை என்று இதுதான் அந்த யோசனையா?
லா லா, உங்களோட வம்பளக்கிற வாய அம்பல் வாய சத்துக்கு மூடுங்க. சோறுக்கும் காதேசி.
அதன்தான் நெசந்தான். இப்ப உங்களோட காது சுகர்ல தான் ஒட்டிக்கே.
அண்ணா, அடுத்த விட்டு அண்ணாக்கு அவட ஹஸ்பண்ட் வெட்டிங் அனிவர்சரிக்கு பெரிய ஸ்மார்ட் போன் ஒன்று வாங்கி கொடுத்தீங்க. எங்களுக்கு கேட்கவே அதோட ஸ்பீக்கர் சத்தத்தை பெருசா போடுறான். அதோட சேர்ந்து இப்ப ரெண்டு பேரும் என்னவோ குசு குசுன்னு சொல்லி பேசுறாங்கப்பா. சுவரா எங்களை பத்தி தான் ஈக்கும். கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்களே, காது கொடுத்து கேளுங்க நீங்களும்.
அம்னா, உங்களோட நெடு நாள் ஆசை கனவு நிறைவேற்றிட்டேன். ஸ்மார்ட் போன் கனவு தான் சொல்றேன். சந்தோஷம் தானே உனக்கு?
சந்தோஷம் இல்லாம இருக்குமா? நீங்க அப்பப்ப சீறி பாஞ்சாலும் இப்பப்ப எப்படி இறக்கும். அதை ப்ரூவ் பண்ணிட்டீங்களே.
அப்படியா? அப்படியா?
அடுத்த வீட்டு சாலியாவை நினைச்சாதான் எனக்கு மன வருத்தமா இருக்கு. நீங்க ஒவ்வொரு யூனிவர்சிட்டிக்கும் ஒவ்வொரு ஜாதியும் வாங்கிட்டாரீங்க. ஆனா சாலியாவுக்கு இந்த சாய்பு அங்கிள் ஒரு ஜாதியும் வாங்கி கொடுக்கறது இல்லப்பா.
நெசம் நெசம். சாய்பாக்கு நம்பர் 1 கஞ்ச பிசாரி. கொடுக்கறது எப்படி போனாலும் புடுங்கி தின்னுற ஜாதி.
சாலியதாத்த தலையெழுத்து, அதை விட்டு தள்ளுங்க. நீங்க புதுசா தந்த இந்த போனால இன்றைக்கு சமைச்ச பச்சரிசி இடியாப்பம், பாலானம், ஈர வெங்காய சம்பல், சவ்வரிசி பால் எல்லாத்தையும் முன்னால வச்சு ஒரு டிக்டாக் பண்ணணும். வாங்க, அதுக்கு முன்னால இந்த புடி தொடர்ந்த ஜூஸ் குடிங்க.
பாத்தீங்களா அவட மாயத்தை? போன கண்டதும் டொடாங் ஜூஸ் இல்லாட்டி புடலங்காய் ஜூஸும் இல்ல, வெறும் பச்சை தண்ணி தான். அது சரி, நீங்க எங்கட வெட்டிங் அனிவர்சரிக்கு ஒன்றுமே வாங்கி தராததை பத்தி அம்னா முதல்ல கண்ணீர் வடிக்கிறா பாருங்களே.
நான் கவலை கண்ணீர் வடிக்கிறேன். எங்கட யூனிவர்சிட்டினால நான் மனாவிலே நினைச்சு பார்க்கறது இல்ல. அந்த சோகனால இப்ப நினைச்சாலும் மனசு வேக வேகமா துடிக்குது.
என்னப்பா இது, என்ன இது? நீங்க எப்பவுமே இப்படித்தான். அடுத்த விட்டு அம்னாவை பாத்தீங்களா, அடிச்சாலும் இடிச்சாலும் எப்படி சந்தோஷமா இருக்கா? அடுத்த வீட்டு அம்னாவ பாத்தீங்களா, அவ வீட்டுக்காரர் கவனிப்ப நீங்க பாத்தீங்களா? அடுத்த வீட்டு அம்னாவ பாத்தீங்களா, அவ வீட்டுக்காரர் கவனிப்ப நீங்க பாத்தீங்களா? அடிச்சாலும் இடிச்சாலும் அவர் நல்லா பாத்துக்கிறார். அடிச்சாலும் இடிச்சாலும் அவர் நல்லா பாத்துக்கிறார். அடிச்சதுக்கு ஒன்று இடிச்சதுக்கு ஒண்ணு போன வாங்கிக்கிறா, ஸ்மார்ட் போன வாங்கிக்கிறா. அடுத்து ஓட்டு அம்னாவ பாத்தீங்களா?
அது தோட்டு பல எல்லாம் நமக்கு எதுக்கு? மனுஷன் கடல்ல பாதி கவலையில பாதி வாழுறாரு. சாலிஹா, அடுத்தோட்டு பல எல்லாம் நமக்கு எதுக்கு? மனுஷன் கடலுல பாதி கவலையில பாதி வாழுறாரு.
கடல்ல வாழ்ந்தாலும் கடல்ல வாழ்ந்தாலும் மனுஷன் பொண்டாட்டிய ராணி மாதிரி பாத்துக்கிறாரே. நீங்க நான் எதை கேட்டாலும் அதையும் இதையும் பேசி பேசி காலத்தை ஓட்டுவீங்க. ஒரு ஸ்மார்ட் போன், வாங்கி தர சொல்லி எத்தனை நாளா நானும் கரைசல் பண்றேன். கணக்கெடுத்தீங்களா நீங்க?
இங்க பாருங்க சாரியா, எனக்கும் ராசிக்கு நான மாதிரி ஜில்மாட் குல்மாட் போட சொல்றீங்களா? சும்மா என்னையும் அவரையும் ஒப்பிட்டு பேச வேணாம் சொல்லிட்டேன்.
போதும் போதும் நிப்பாட்டுங்க. உங்களோட இந்த தேசனாவைய கேட்டு கேட்டு எனக்கு அதை ரெண்டும் மரத்து போயிட்டு. சரி சரி, நீங்க ஒண்ணும் எனக்கு போன் வாங்கி தர தேவையில்லை, நானே அதுக்குரிய வழியை நான் தேடி கண்டுபிடிச்சிடுவேன்.
என்ன நான் ஐயோ சாலிஹா, என்ன அநியாயம் செய்ய போறீங்க? ஒரு போன் துண்டுக்காக காதுல கழுத்துல கையில இருக்கிற நகை நட்டுல விக்கிறதா?
நகை நட்டுவளை பத்தி மட்டும் நீங்க பேச வேணாம். ஏண்ட உம்மா நகை நட்டுவளால என்ன குளிப்பாட்டி உங்ககிட்ட ஒப்படைச்சா நீங்க என்ன செஞ்சீங்க?
என்னை இருப்பாட்டி அவ்வளவு ஒழிச்சு போட்டுட்டீங்க நீங்க. நகையை பத்தி பேசினா மட்டும் பாத்துக்கோங்க. நீவே பேசார் வானம் என்னையோடு.
அப்போ உங்களோட காதுல கழுத்துல மின்றதெல்லாம் பொண்ணே இல்லையா? தங்கமே தங்கமே.
பொண்ணும் இல்ல ஒன்றும் இல்ல மாப்பிள்ளையும் இல்ல, வெறும் இமிட்டேஷன் மட்டும்தான், பித்தளையும் மட்டும்தான் போட்டுக்கொண்டு ஈக்கேன். இதுவரை போட்டுக்கொண்டு தான் கல்யாண உடு கந்த உடு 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 அப்படின்னு சொல்லிக்க நான் போய்த்துக்கொண்டே ஈக்கேன். இல்லாட்டி என்ன மானம் பேத்திடும் இல்லையா?
அது சரி, இப்ப உம்மாவும் அவனும் ஸ்மார்ட் போன் ஸ்மார்ட் போன் எதுக்கு அடம் பிடிக்கிறீங்க?
அண்ணா அப்படி கேளுங்க, வேற ஒன்றும் இல்ல, எல்லாம் உங்களோட மேல ஈக்க இறக்கம்தான். நான் ஆக்குற சாப்பாடு ருசி இல்ல, வாயில வச்சு தின்னேலா அப்படின்னு சொல்லி ஒரே மூக்கால நீங்க அழுவீங்க தானே.
என்ன? ஓ ம் ஓ, அதுக்கு இப்ப என்ன வழி?
போன வழிக்கு அப்பே அம்மா அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் ஒன்று ஃபேஸ்புக்ல போகுதாம்.
சொல்லுங்க.
நல்ல நல்ல இந்த கமே கேமவால் பத்தி எல்லாம் அதுல போகுதாமப்பா. அந்த அவங்களோட உப்பு சப்பு இல்லாத நாக்குக்கு படுற போல எல்லா ஐட்டமும் செஞ்சு தரையிலும் எனக்கு.
ஆஹா. ஓ ஓ
ஓ, காலத்துக்கு ஏத்தை போல நாங்களும் மாற பார்க்கணும்.
ஆஹா.
உங்களுக்கு தெரியும் தானே எங்கட கஜும ராத்தாவ.
வச்சிட்டு விக்கிற வயசான பொம்பளை தானே, வயசுக்கேத்த மாதிரியா நடக்கிறா. இப்ப அவக்கு என்ன நடந்துச்சு? ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு குதி ஒசந்த ஹீல்ஸ் போட்டுட்டு வந்து சருண்டு புழுந்து தலையில 8 தையல். இந்த பெருக்கல் அடையாளம் போட்ட மாதிரி பிளாஸ்டர். இப்ப அவக்கு ஏதாச்சும் நடந்துச்சா?
சும்மா தேவையில்லாத பேச்சுவால் பேசவானாம், வயசான பொம்புளு அப்படின்னு சொல்லி சொன்னாலும் இப்ப அவட கையில ஸ்மார்ட் போன்.
அவ சும்மாவே ஊரை சுத்தி மெடிக்கல் ரவுண்ட் போறவ. இனி போனும் கிடைச்சா கேக்காவா வேணும். இனி ஓல் வேல்டையே சுத்த தொடங்கிடுவா. சரி சரி, அவ எங்க சந்திச்சீங்க?
எங்கட கரீம் ஐயாட வீட்டுக்கு லேடிஸ் பயான் நிகழ்ச்சிக்கு வந்திருந்தாப்பா. ஓ, பயான் கேட்கறது எப்படி போனாலும் போனை தட்டி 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 சுத்தி நின்ற பொம்பளை வலிக்கெல்லாம் காட்டி காட்டி அவ ரசிச்ச பசந்தா நீங்க பார்க்கணுமே.
ஆ குளிக்க போய்த்து சேத்த பூசின சமாச்சாரம் தான். அப்படி போன்ல என்னதான் காட்டினா?
நாங்க இந்த ஊருக்குள்ள இந்த ஹோல்ல நடந்த கல்யாணத்துல மாப்பிள்ளையும் பொண்ணும் சேர்ந்து டான்ஸ் ஆடுற காட்சியை காட்டினாப்பா.
ஆஹா, தேவையான காட்சி தான். அதுக்கு பிறகு
அந்த சூட்டும் கோட்டும் போட்டு இந்த கிழட்டு மாமாவும் இந்த ஷர்வாரி உடுத்த இந்த என்ட்ரி மாமியும் ஆடுக்கால் ஐஸ்கிரீம் தீத்துற காட்சி அப்பா.
இதண்டா தேவையான விஷயம்தான். வீட்டுல புருஷங்காரன் திண்டா பெரண்டா ஒன்றையும் திரும்பி பார்க்க மாட்டாங்க. இங்க வந்து பொங்கி வழியுது.
அதுக்கு போறோ தானப்பா ஜாதி சீன். பொண்ணோட கூட்டாளி மாரெல்லாம் ஒரே மாதிரி உடுத்திருந்தாங்க. எங்கட இந்த இஸ்லாமிய கலாச்சாரத்துக்கு ஏத்த மாதிரி சல்வார் உடுத்து ஷோலால தலையறை பண்ணி நல்ல ஒழுக்கமா இருந்தாங்கப்பா.
அண்ணா அண்ணன் அப்படிதான் ஐக்கணும் எங்கட மாதர் குலம்.
குளமும் குட்டையும் அவசரப்படாம கேளுங்கப்பா. பொண்ணு நடுவுல இருப்பாட்டி ஒரு ஹிந்தி கஜல் பாட்டுக்கு டான்ஸ்.
இப்படி ஒவ்வொண்டா தட்டி தட்டி கஜுமா தாத்தா காட்டிக்கொண்டே போனாப்பா. எல்லாம் முடிஞ்சு அவ என்கிட்ட கேட்ட அவ ஒரு கேள்வி, அதை நீங்க கேட்டிருக்கணும்.
அப்படி அவ என்னதான் கேட்டா?
அண்ணா அப்படி கேளுங்க, உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் தாங்க, எங்களோட வாட்ஸ்அப் குரூப்ல உங்களையும் நான் சேர்த்து கொள்ளவா அப்படிங்கிறா. நீங்க வாங்கி தந்த இந்த பட்டா, இந்த கட்டா போன்ல வாட்ஸ்அப் ஆகி ஒரு மொட்டை சொப்பும் இல்லை. வேற பொம்பளை ஆயிட்டா நாக்க புடுங்கி கொண்டு சித்திப்பா.
அந்த அந்த முடிவுக்கு மட்டும் வரவானு.
ஓ,
நீங்க போனா ஏண்டே மகள்டைங்கிறது என்ன ஆறுது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
சும்மா நடிக்க வரவானா? இது உலக மகா நடிப்பு. உங்களை நம்பி பயன் இல்லப்பா. நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். ஒரு வழியை நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன சாலையா சொல்றீங்க? என்ன வழி அது?
அந்தா அண்ணா, எம்பிட்டு தான் பெல்ல ஃபிட் பண்ணினாலும் வாரவங்க கதவை தான் உடைக்க போறாங்க. போயிட்டு கதவை திறங்க போங்கப்பா.
மாஸ்டர், அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம், வலைக்கும் அஸ்ஸலாம்.
அன்றைக்கு அடமழையில ஏண்ட கொடை எடுத்துட்டு போனீங்க. 10 நாளைக்கு பிறகு இன்றைக்கு தான் காண்றேன். என்ன கையில சின்ன பார்சல்?
சாஹிபு நானா, நான் கதவை தட்டினா நீங்க திறந்தீங்க, நான் தட்டினா நீங்க தான் தரணும்.
கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் மாஸ்டர். கேளுங்கள் கிடைக்கும் என்றார் மாஸ்டர். எப்படி மாஸ்டர் பாட்டு? அது சரி, எங்க யூசுப் நானா? நீங்க தனியா வரமாட்டீங்களே, எப்பவும் பாலியம் கவரும் மாதிரி அல்லாடுற ஆக்கள் தானே நீங்க.
அவருடைய விஷயமா தான் வந்த. எங்க உங்களோட சாலியாவை கூப்பிடுங்க. சாலியா தாத்தா, என்ன இதை பிடிங்கோ. நீங்க யூசுப் நானா கிட்ட கேட்ட டச் போன், இனி என்ன இனி கிச்சி பிச்சின்னு அடிக்க வேண்டியதுதான்.
என்னப்பா இது? என்னப்பா இது, வாய பொழந்துக்கிட்டு நிக்கிறீங்க? முதல்ல வாய மூடுங்க. கொசு கிசு எப்படி போனாலும் பூதம் பூந்துடுமோ?
எப்படி சாலியா தாத்தா போன் நல்லா இருக்கா? எப்படி போன் நல்லா இருக்குதா?
நல்ல வசந்தா, புதிய டிசைன்ல நல்ல வசந்தா. அந்த புதிய டிசைன்ல வேற கேத்தி போல ஸ்மார்ட்டாவே ஈக்கப்பா. இதுல டிக்டாக் எல்லாமே எடுக்கல தானே மாஸ்டர்?
டிக்டாக்கும் மீன் கொக்கும் இதெல்லாம் வாங்க உங்களுக்கு எங்கால சல்லி? மாஸ்டர், இங்க என்னதான் நடக்குது மாஸ்டர்?
எனக்கு ஒன்றும் தெரியா, எனக்கு ஒன்றும் தெரியும். யூசுப் நானா தந்ததைத்தான் நான் அப்படியே கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டேன். என்ன கிண்ட வரவானமா யூசுப் நானா எனக்கு போனை தந்துட்டு இப்படி சென்னாரு, கேட்டுக்கோங்க.
மாஸ்டர், நீங்க சாய்வுநாதர் வீட்டு பக்கமா போனா இந்த போனை இந்த சாய்ரா தாத்தா கிட்ட ஒப்படைங்க. விலையை கேட்டா கூட்டி கூட்டி மூட்டினா 1 லட்சத்து சொச்சம் வரும். சாய்புனானா என்ன சரி குழம்பினா அந்த காலத்துல காணி பூமி ஊர் வாசல் எல்லாமே ஆயிரக்கணக்கில் தான் இருந்துச்சு. இப்ப எல்லாமே லட்சம், விலையும் மிச்சம் என்று செல்லுங்க. அதோட சல்லி எப்படி கட்டணும்னு நான் சொல்றேன், சாயிரா கிட்ட செல்லுங்க. இந்த ஃபோனோட விலை 70,000. சாயிரா டவுன் பேமெண்ட் ஒரு 30,000 கட்டிட்டா மாசா மாசம் இன்ஸ்டால்மெண்ட் அதாகப்பட்டது இந்த தவணை கட்டணம் 10,000. என்ன கொமிஷனும் சேர்த்து கட்டி முடியும் ஒரு லட்சத்தை தொட்டுடும். ஃபோன் முழுமையா சொந்தமா சாயிராக போய் கிட்டிடும்.
அந்த யூசுப் நானா சொன்னது அப்படியே முழுமையா முன்மொழிஞ்சிட்டேன், ஒப்பிச்சிட்டேன். இனி நீங்க பாடு, உங்களோட போன் பாடு, சரியா?
சாலிஹா, இங்க என்னதான் நடக்குது? 30,000 சல்லி கட்டினீங்களா? அவ்வளவு தொகை உங்களுக்கு எங்கால?
எல்லாம் டிக்கென் டிக்க மீட்டன் மீட்டர் ருப்பியலையும் ருப்பியலையும் சேர்த்த சல்லி தான் இது.
எனக்கு இப்பதான் எல்லாமே விளங்குது.
என்னப்பா விளங்குது உங்களுக்கு?
அதுதான் மிச்ச நாளா பால் தேத்தண்ணி கட் பண்ணி போட்டு வெறும் காட்ட சாயா தேத்தண்ணி தாரீங்க. நேத்து வரையில சோத்துல இறைச்சி மீனே இல்ல, வெறும் கருவாடு தான். அதுவும் நான் இஷ்டப்படாத பொம்பலி கருவாடு. நான் செலவுக்கு தார சல்லிய ஒரு போனுக்காக பசியில போட்டு புளிஞ்செடுக்கிற நியாயமா? ஒத்தரும் இல்ல. யூசுப் நானா தந்த கவுத்தை இப்படி புழுங்கோணுமா?
அவர் ஐடியா தராட்டி 30,000 உங்ககிட்ட இந்த சுருட்டேலுமா? அது நடக்கிற காரியமா?
யூசுப் நானா எப்பவும் இந்த மாதிரி அப்ப பபல் ஐடியாக்கள் தான். யூசுப் நானா எப்பவும் இந்த மாதிரி அபல் பபல் ஐடியாக்கள் தான் என் பொண்டாட்டிக்கு கொடுக்கிறது. மாஸ்டர், ஏண்ட உடம்பு கொஞ்சம் பாருங்களேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேனே.
அதை பத்திலாம் யோசிக்க வானம். நீங்க முந்திய விட பவுரெல்லாம் குறைஞ்சி உடம்பெல்லாம் சேப்பா சும்மா வயசான கமல்ஹாசன் மாதிரி இருக்கிறீங்க.
நீங்க இதையும் சொல்லுவீங்க, இதுக்கு அங்காலையும் சொல்லுவீங்க மாஸ்டர். சும்மா சல்லி சல்லிண்டு பார்க்க வானம்.
இல்ல இல்ல, நான் பார்க்க மாட்டேன். அது டுடே கம்மிங் டுமாரோ கோயிங். உங்களோட சம்சாரத்தை சந்தோஷமா வச்சுக்க பாருங்க. அவக்கும் மத்த பொம்பளை மாதிரி கையில ஸ்மார்ட் போனை வச்சுக்கொண்டு அங்கால இங்கால காட்டிக்கொண்டு பயணம் போக ஆசை இருக்காதா?
அது சரி, மாசம் மாசம் 10,000 கட்டுறது யார் மாஸ்டர்?
வேறு தாரு நீங்க தான் கட்டோடும். வீட்டுட தலையாளி, அதாவது தலைமையாளி, கிரக மூலிகையா நீங்க தானே, நீங்க தான் கட்டணும். நீங்க கட்டாம அடுத்த வீட்டு இந்த ராசிக்னா வந்து கட்டுறே. ஒன்றை மட்டும் நினைவுல வச்சுக்கோங்க, ஒரு மாசம் தவணை கட்டாட்டி தட முதல் கட்ட வேண்டி வரும். அண்ணன் சொல்லிட்டார்.
ஆஹா, சும்மா என்னைய போட்டு பயமுறுத்தவான சாலியா. யாழ்லா இந்த ரப்பே, மாசம் மாசம் 10,000 நான் எப்படி கட்டுவேன்? மயக்கம் வந்து சாலியா, சாலியா மயக்கம் வருது.
என்னப்பா இது? என்ன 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 நடந்துச்சு இப்ப?
என் தலையெல்லாம் சுத்துற மாதிரி ஈக்குது, கண்ணெல்லாம் இருட்டி கொண்டு வருது.
ஆ ஆ
சுருக்க என் பிரஷர் மருந்து எடுத்துட்டு வாங்க.
ஆ.
சரி சரி தாத்தா, அவசரப்பட வேணாம், மருந்தெல்லாம் தேவைப்படாது. அமௌண்ட்டை கேட்ட வாக்குக்கே உன்னோட மனுஷன் டென்ஷன் ஆயிட்டாரு. கூழ் தண்ணி ஒரு கிளாஸ் எடுத்துட்டு வாங்க, ஓதி ஓங்கி அடிச்சா எல்லாம் சரியாயிடும். யூசுப் நானா தந்த போனை, யூசுப் நானா தந்த போனை தூக்கிட்டு வந்தேன்னு சரி, நான் அதுக்கு ஒன்றும் சப்போர்ட் இல்லை, எதிர்ப்பும் இல்லை.
ஆ
போன் சரியில்லைன்னு ஒரு அடியாக சோத்த சுரக்கவால மறக்க மாட்டேன். இந்த போன் விவகாரம் ஒரு வியாதி தான். இப்ப சாயிபு நானா, உங்களோட மகள் மரியம் ஓ லெவல் சோயினால் நீங்க 9 ஏ எடுத்தேன்னு சொன்னீங்க. இப்ப பயோல படிக்கிறா, தெரியுதானே?
ஓ, இனி இனி
இப்ப போன் கை கடிச்சிட்டுன்னு வைங்களே, உம்மா மகளும் மாறி மாறி அதை சுரண்டி சுரண்டி கொண்டு இப்பாங்க.
ஆ ஓ
இதால் நேரமும் காலமும் நாசமாவது மட்டும்தான் மிச்சம்.
உண்மைதான் மாஸ்டர்.
ஓ ஓ, ஓ, என்ன என்ன நெசந்தான் நெசந்தான். ஓ,
உங்களோட மகள் மரியம் எனக்கிட்ட படிச்சவ, நல்ல கெட்டிக்காரி, சூப்பரா டாக்டர் ஆகுற புள்ள.
நீங்க சொல்றது நெசந்தான்.
ஓ, போன இந்த குத்தம் சொல்லி வேலை இல்லை, அதை பயன்படுத்துறோட கையில தான் விஷயம் இருக்குது. போன்ல பயான்வல, அறிவுக்கு தேவையான விடயங்களை, உலக நடப்புகளை தேடாமல அடிப்படை பூனை மாதிரி வேற வேற விஷயங்களை மோப்பம் பிடிச்சா அவ்வளவுதான் இனி.
உண்மைதான் மாஸ்டர், உண்மைதான்.
சாஹிபுனானா வாங்கின போனோட நோனை பாவிக்கட்டும், ஒன்னும் சொல்ல வானம்.
சொல்லுங்க மாஸ்டர். ஆ
ஆனா கட்டுப்பாட்டு நிபந்தனைகளோடு பாவிக்க விடுங்க. மகள்கிட்ட படிப்புக்கான விஷயங்களை தேட சொல்லுங்க. காலத்துக்கு தேவையான முறையில சாலியாக அதை பார்க்க சொல்லுங்க.
மாஸ்டர், நான் போன என் தேவைக்கு மட்டும்தான் பாய்ப்பேன். வேற விஷயத்துக்கு நான் தொடவே மாட்டேன் மாஸ்டர்.
ரொம்ப thanks master, ரொம்ப thanks. என் சாலிஹா மனசு போல எல்லா பொம்பளைகளும் மனசு மாறணும் மாஸ்டர், மாறணும்.
சரியா சொல்லிட்டீங்க, சரியா சொல்லிட்டீங்க.
சஞ்சாரம் சமூக சித்திரத்தில் இன்று பங்கு கொண்டவர்கள்
கலாபூஷணம் திக்வலை சஃப்வான், கலாபூஷணம் நெய்ரஹீம் ஷாஹித் மற்றும் அக்குரணை சஹாப்தீன் ஆகியோர். எழுதியவர் கலாபூஷணம் அம்பாந்தோட்டை நியாஸ் மூசின்.
நிகழ்ச்சி தயாரிப்பு ஃபாத்திமா ரீசா ஹுசைன். சஞ்சாரம் சமூக சித்திரம் கேட்டீர்கள். வழங்கியவர் திக்வல்லை சஃப்வான்.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம்.